ஐநூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாட்டில் திருமந்திரம் இல்லை திருமூலர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இறைவை பக்தியில் இருக்கக்கூடியவர் சுத்தமானவர்களை மனம் சிதைந்திடச் செய்யக்கூடியவர்கள் நாய்களாக தெருநாய்களாக பிறந்து சீரழிந்து புழுவும் பூச்சியுமாக தண்ணீரில் பிறந்து வளர்ந்து சுணங்கி போய் மடிவார்கள் போட்டிருக்காரு. அது இங்கே அந்த இடத்து அந்த பாயிண்ட்டை வந்து இங்கே வேறு மாதிரி கையாளுறாரு. ஐநூற்றி முப்பத்தி மூணாவது பாட்டில் மந்திரம் ஓரெழுத்து உரைத்த மாதவர் சிந்தையில் நொந்திட தீமைகள் செய்தவர் நொந்திய சுரங்களாய் பிறந்து நூறு நூறுரு வந்திடும் புலையராய் மாய்வர் பண்ணில். அதாவது ஒரு நாயாக பிறக்கிறத ஒரு பிறவியில் நாயாக காமிச்சார், நூறு பிறவியில் அப்படி வரிசையாக நாயாகவே பிறந்துட்டு இருப்பாங்கிறார். யார்? இதே சிந்தனையில் இறைவனை சிந்தித்து ஓங்காரம் சொல்லி வாழக்கூடியவர்களை இழிவாக பேசியவர்கள், தாழ்ந்த அதை குணத்தை கொண்டவர்கள், பெரியவர்கள் நன் நொந்திடச் செய்வர்கள், நல்ல ஞானிகளை அன்பர்களையும் இறையர்களையும் நொந்திடச் மனசு நொந்துக்கிற மாதிரி செய்யறவங்க பசிக்கு அலையக்கூடிய நாய்களை. இப்போ நாய் மோப்பம் பார்த்துக்கிட்டே அலையும். இப்போ நாய் எப்படியா சும்மா நிற்காது, எங்கேயா மோப்பம் பார்த்துட்டே அது பசிச்சுக்கிட்டே இருக்கும். பசிக்கு அலையும் நாய் போல. அது சொல்ல வெறும் நாயின்னு சொல்லினா கூட சில உட்காந்துருக்கும், நாகத்தொங்க போட்டு இப்படி இருக்கும், அப்படி அங்கிட்டு போக வரும். ஆனால் இது பசிக்கு அலைந்து கொண்டே இருக்கும் நாய்கள் கிடைக்காது. கிடைக்காதுன்னா அப்படியே மோந்து வந்துட்டே இருக்கும். சாப்பாடு இருக்க ஒருத்தனுக்கு இல்லைன்னா பத்து பேர் நூறு பேர் கையாந்திரம் தான் சாப்பாடு போடுவாங்க. நல்லா சாப்பிட்றது பிச்சை எடுக்கிறான், சாப்பாடு இல்லாத பிச்சை எடுப்பான். அது எல்லார்ட்டும் காசு கிடைக்காது. ஆளுக்கு ஒரு ரூபாய் ஒரு நூறு பேர் போட்டால் தான் நல்ல சாப்பாடு சாப்பிட முடியும். அந்த மாதிரி நோந்து வந்துக்கிட்டே தெரு தெருவாக நுகர்ந்து கொண்டே அலையக்கூடிய நாய்களாக இருப்பார்கள். தாழ்ந்த குலத்தில் பிறப்பாங்க. இந்த மாதிரி அலைந்து அலைந்து நூறு பிறவி இருப்பாங்க. நாயாவே ஒரு நூறு பிறவி, ஐயோ அப்பா நினச்சா தாங்க முடியல. நாயாக பிறந்து நூறு பிறவிகள் நாயாகவே பிறந்து மோப்பம் பிடித்து கொண்டு வைத்து நாய் சாப்பிட்றதுக்கு அலையும் மேலே அதுவும் அலைவாங்க. யார் எதுக்கு இப்படி பேசுவாங்க? ஒரு நல்லவன் அன்புள்ளவன் ஆன்மீகத்தில் இருக்கிறவனை போயிட்டு அவனை கேள்வி பண்ணி கடவுள் பண்ண கடவுளை கும்பிட்றான், கடவுள் இல்லை அவனு இல்லை இவனுக்கு எதுக்கு பக்தி அப்படி இப்படின்னு சொல்லி அவனை படு மோசமாக பேசுபவர்கள். பக்தியில் இருப்பவர்களை இழிவாக பழித்து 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 பேசக்கூடியவர்கள் ஒரு இல்லி பிறவியாகிய நாயாக பிறந்து தெரு தெருவாக சோ சோத்து களைஞ்சு அப்படியே நூறு பிறவி, ஐயோ அப்பா நினச்சி பார்க்க பயமாக இருக்கும். ஒரு பிறவியே நம்மளால் தாங்காது. நூறு பிறவியில் வாழ்ந்து அப்படியே சீரழிந்து சின்ன பின்னமாயி ஐயையோ கேட்கவே பயமாக இருக்குது. புலையராக புலையராக போய் மண்ணில் மாய்வார்கள் என்று சொல்லுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். திருமந்திர பாட்டை படிங்க படிங்க, வேறு ஒன்றும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். திருமந்திர பாட்டை படிங்க, மற்றதெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, எதையும் வேணாம்னு சொல்லல. திருமந்திரத்தை ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸ் கொடுத்து வச்சுக்கோங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. நன்றி, வணக்கம்.